கூப்பிட்டுருவோம்.
கூப்பிடுவோம்.
இங்க பாருங்க மாமா, எத்தனை நாள் எதிரே பேரை பார்த்துருக்குறோம்.
ஆ ஆமா ஆமா, சரி, அது சரி.
ஆனா இன்னைக்கு வந்திருக்காரு பத்தியா, அவர் கருப்பா சிகப்பா, நெட்டையா குட்டையா, மூஞ்சியும் பார்க்கல, பின்னாடியும் பார்க்கல, நடுவுலையும் பார்க்கல.
ஆ ஆ நடுவில் என்ன பார்க்கல, இன்னைக்கு பார்த்துருவான்.
பார்த்துருவோமா?
ஆ ஓஹோ,
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி வந்தாளா,
சிங்காரம் கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அத்தனை பார்த்து அசந்து போய் நின்னாளா, அத்தனை பார்த்து அசந்து போய் நின்னாளா, சித்தாடை போட்டு
கட்டி ஒருத்தி முத்தார கேட்டாளா. போச்சா ஆத்தாடி ஆத்தா copy சுண்டல் சுண்டல் சுண்டல்
Coffee tea coffee tea coffee tea coffee tea coffee சுண்டல் டீ காபி டீ காபி சம்சா முட்டா முட்டை டீ காபி டீ காபி சம்சா முட்டா முட்டை டீ காபி டீ காபி சம்சா முட்டா
கோப்பா எத்தனையோ பாப்போமா. என்னன்னு முட்டை முட்டை போண்டா முட்டை போண்டா
டீ காபி டீ காபி சம்சா முட்டா முட்டை.
முட்டை போண்டானே.
அதைத்தான் நான் சொல்றேன்.
சரி,
டீ காபி டீ காபி சம்சா முட்டா முட்டை.
ஆனா வியாபாரம் அருமையான வியாபாரம்னே, இந்த நேரத்துக்கு ஏத்த வியாபாரம்.
என்னது? டீ காபி டீ காபி சம்சா.
சம்சா
இல்லடா மொத்தமா வியாபாரம் பண்ணா கிளம்பிட்டாங்க. டீ காபி டீ காபி சம்சா என்ன உட்கார்ந்துட்டாங்க போய்.
ஏனே எத்தனையோ பார்ப்போம்.
டீ காபி டீ காபி சம்சா. முதல்ல முட்டை முட்டை வேணா சம்சா தருவேன்.
முட்டை போண்டா.
முட்டை போண்டா.
ஆமா,
டேய் முட்டை முட்டா இல்லடா, முட்டை போண்டா. அதான் இருக்கு. மூணு நாலு கிட்ட கிடக்கு, எல்லாமே சும்மா கிடக்கு.
அது முட்டை முட்டை போண்டானா ரொம்ப பிடிக்கும்.
வேணும்னா ஆளு கட்டு வாங்கிட்டு போ. அது முண்டாமே தான் கிடக்கு. டீ காபி டீ காபி சம்சா tea tea coffee tea coffee சம்சா.
சம்சே
மணி மாமா டீ வேணுமா மாமா?
அண்ணே
அப்ப அந்த முட்டை முண்டா.
வரிசையை வாங்க, டோக்கன் வாங்குங்க.
டீ காபி டீ காபி சம்சா டீ காபி டீ காபி சம்சா டீ.
சரி,
என்னப்பா ஒரு டீ ஒரு வரும். டீ ஒரு டீ ஒரு ரூபா வரும்னு சொல்ல வந்தியா? டீ காபி உனக்கெல்லாம் தர மாட்டேன், பொம்பளை பிள்ளை மட்டும் தான் தருவேன்.
அடே கோப்பா
நீ போய் அந்த பொம்பளை பிள்ளை வர சொல்லு. டீ காபி டீ காபி சம்சே சமைச்சே சம்சே சம்சே.
ஏனே சம்சே முட்டை போண்டா
என்னடா தனியா போ என்னடா என்னடா சம்சா கிடையாதுப்பா, ஒன்லி முட்டா முட்டா மட்டும்தான்.
முட்டை போண்டா.
எங்கடா அந்த புள்ளி அழகிற தனியா பணம் போட்டுட்டு போயிட்டா?
பாப்பா
ஏ சாந்தி, இந்த வேலை பண்ணாத, எங்க இருக்கிற?
சாந்தி.
டீ காபி நீ தான் அந்த பிள்ளைக்கு மாமாவாடா?
ஆமா ஆமா,
வெள்ளை புண்டே
சரியா போச்சு. ரெண்டு வியாபாரம் பிரமாதமான வியாபாரம்.
வெள்ளை புண்டே வெள்ளை புண்டே மொளை புண்டே
அம்மா அம்மா அம்மா, அந்த மாப்பிள்ள
என்னது?
மொளை புண்டே
மாப்பிள்ள
டீ காபி டீ காபி சம்சா முட்டா முட்டை
மாப்பிள்ள அந்த துண்டை விரிச்சு போடியா.
வெள்ளை புண்டே வெள்ளை புண்டே.
டீ காபி.
கிலோ ஐம்பது ரூபா.
ஏம்மா ஆமா ஒரு நிமிஷம் தள்ளி ஏண்டா இவ்வளவு நேரம் டீ காபி டீ காபி ஒரு ரூபாயே வாங்கல, அந்த முட்டா முட்டையை மட்டும் வாங்க போறேன்.
இங்க ஒருத்தர் ட்ரம்மையவே கொடு. அம்மா இங்க ஒருத்தர் அடங்க மாட்டேங்கிறேன், இந்த ட்ரிபிள்ஸ் போடுமா.
என்னப்பா என்னது?
தக்காளி வெங்காயம் தக்காளி வெங்காயம், காய் காயே காய் காயே,
ஆ ஆ லூசு இங்கருமா, என்ன வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற?
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு,
இந்த உருளைக்கிழங்கு என்ன வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிற?
சப்போட்டா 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 சப்போட்டா
அம்மா சப்போட்டா.
அதெல்லாம் இப்ப செய்யக்கூடாது, காலையில செஞ்சுக்கிறோம், இப்ப
சார்,
அம்மா
வேணாம். டீ காபி டீ காபி சம்சா முட்டா முட்டை
வெள்ளை வெள்ளை பூண்டு.
இந்தம்மா உன் வெள்ளை பூண்டை ஒண்ணு போறியா கிடையாது வீடு வெள்ளை உன் கொண்டு போறியா இல்லையாம்மா?
இது என்னையா பெரிய வேதனையா இருக்கு.
யோ, இந்த வெள்ளை பூண்டு வச்சுதான் உனக்கு என்னய்யா?
உன் வெள்ளை பூண்டு ஒன்று போமா.
யோ, நீ வெள்ளை பூண்டு நான் விற்பேன். நானு நான் பூண்டு வைக்க வந்திருக்கேன், நீ என்ன வந்திருக்க?
இந்தம்மா நான் நான் முட்டை முட்டை வைக்க வந்திருக்கேன்.
தேவையில்லாம நீ டிவி வைக்க அங்கே போ அப்படியே. நான் வெள்ளை பூண்டு வைக்க எப்படியே போறேன் நான்?
நான் நான் ஊர்ல போனா நல்லா இருக்கு கிளு கிளுன்னு.
இங்க பாரு, உன் டீயோட வெள்ளை பூண்டுக்கு தான் மதிப்பு அதிகம்.
தர்மா யார் சொன்னது?
பார்க்கலாமா நாங்க?
உன் பூண்டை நினைக்கிட்டீங்களே வீடு ஜேசிபியா திரும்ப இடிஞ்சு.
வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு.
ஏய் வெள்ளை பூண்டு சொல் எங்கடா போறா?
சரியா போச்சு.
போன உண்மையில வெள்ளை பூண்டு யாரும் போ
வியாபாரத்துக்கு வியாபாரத்துக்கு போயிருச்சே பாவம்.
போச்சுடா. எதுக்கு? Tea coffee tea coffee.
வியாபாரம் இன்னைக்கு பிச்சுக்கிட்டு ஓடும்.
Tea coffee tea coffee
Tea coffee tea coffee, வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
வெள்ளப்பூண்டு காய் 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 காய். ஒன்று ஐம்பது ரூபா தான்மா. வண்டி
அவன் பூண்டு வைக்கிறேன்னு ஊரை விட்டு தாண்டி போயிட்டாடா. அங்க ரெண்டு டீயா சூப்பர் காப்பி சூப்பர் காப்பி இருக்குமா?
அண்ணே சுக்குமல்லி காப்பி இருக்கானே.
ஆனா துருத்தி காப்பி இருக்குடா அந்த நேரம். இவன் பூண்டு வைக்கிறேன்னு ஊரை தாண்டி போயிட்டாடா. அங்க வர நடந்து ஒரு லட்சணத்தை பத்தியா மூத்திர வச்ச கண்ணு ஐயா போச்சா கிளம்ப கொடுத்தா சொல்லி முடிஞ்சு.
தக்காளி தக்காளி காய்கறி காய்கறி
ஏய் வெள்ளை பூண்டு ரைட்டா, வெள்ளை பூண்டு வியாபாரம் ஆயிரும்டா. குடும்பனியா க்ளோஸ் பண்ணிட்டா.
காய் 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 காய்.
ஏன் அந்த வண்டியை சும்மா நினைக்காத, அப்புறம் நிக்க வச்சு வேலை வாத்துறோம். மரியாதையா முடியாந்து அவன் நடந்து ஒரு லட்சம் வச்ச மூத்திரம் வச்ச கண்ணுக்குட்டி மாதிரி மெல்ல மெல்ல. இதுக்கு ஒரு வாசி போடா, உன்னைய புழக்கம் பண்ண முதல்ல. மெல்ல மெல்ல. அட்டியாப்பா இவளுக்கு மட்டும் குண்டி கொஞ்சம் பெருத்து இருந்துச்சுன்னு வச்சுக்க, கையில குடிக்க முடியாதுடா. அந்த ஆளு ஆடியோ சேர்த்து தெருவில் அவ்வளவு வெள்ள புண்டை வாங்க கேட்டியா? ஐயா மேல வரையும் மண்டியா புழக்க வைக்க சும்மா ஐயாவா?
சும்மாரியா? வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு.
அங்கெல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்க.
ஐயா பூண்டு என்ன? பூண்டு பூண்டு பூண்டு.
இவன் வேற ஏதோ நோக்கத்துல வந்திருக்காடா, நாடகத்துக்கு வரலடா. அவ
ஐயா பூண்டு வேணுமா?
கணவர் என்ன நாடகத்துக்கு போட்டாப்ல வெள்ளை பூண்டு வைக்க போட்டாப்லையா?
அந்த ஐயா தக்காளி பத்து தக்காளி வைக்கிறாரு.
ஐயா ஐயா தொட்ட சொல்லுச்சா. ஏய் அங்க பாத்துக்க மண்டையிலே மசுறு இல்ல, அதை கட்டி என்னோட மரியாதை வா மேல.
ஆ பூண்டு பூண்டு.
ஓ நீ கீழே போனா அந்த புள்ளி கீழே வரும், நீ மேல அந்த புள்ள.
ஏய், இது நாடா கோட்டை லாஜ் ஆடாது. ஆளாளு கூடி உள்ள போறாங்க. அடியா எங்க வரட்டா விட மாட்டேங்கிறாங்களா?
ஆ பூண்டு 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 வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு.
உன் பூண்டே பாடி நான் எந்த வியாபாரம் பண்ணல. இங்க வா, நீ வியாபாரத்தை கெடுத்து விட்டுட்ட. ஒரு ஆம்பளை வந்ததுன்னா அவன் அடக்கமா பச கத்துக்க. வெள்ளை பூண்டு வைக்கிறேன், கருப்பு பூண்டு வைக்கிறேன்ட்டு
அடக்கம் ஒட்டக்கம் அச்சம் மனம் ஞானம் பைப்பு.
அது மட்டும்தான் இங்க இருக்கு. முதல்ல ஒரு ஆம்பளை கிட்ட அடக்கமா பச கத்துக்க. உன்னையத்தான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
மானாமதுரைக்கு போற வர மச்சா போற வர மாமா போற வர மானாமதுரையில வெள்ளை பூண்டாரா
ஆ அதுக்கு பேர் வெள்ளை பூண்டு.
அத்தாயா வெள்ளை பூண்டு.
ஏம்மா முதல்ல ஒரு ஆம்பளை கிட்ட அடக்கமா பச கத்துக்க. ஆம்பளை வந்தீங்க வெள்ளை
அடக்கமுனா இது, ஒடுக்கமுனா
ஆ விளங்கிடும் அந்த குடும்பம். இவ போற குடும்பம் மசல்லோட உருப்படாதடா. பொம்பளை போற அம்மா ஒரு ஆண்
ஏ கண்டா குண்டா டவுட்டுக்காரி மண்டா குண்டா மவுசுக்காரி மதுரை காவூரு கொள்ளே என் மவுச கொஞ்சம் கெல்லடி புள்ளே ஏன் அள்ளிக்கிற புள்ளிக்கிற அச்ச பொச்ச அகத்துக்கிற ஏன் அள்ளிக்கிற பொல்லிக்கிற அச்ச பொச்ச அகத்துக்கிற வக்கடையா உனக்கு வக்கடையா சமைச்ச வச்சே என்ன பக்குவமா பார்க்கணும்.
டவுருக்குள்ளையா? அப்ப மணப்பாறை என்ன? ஆனா உண்மையிலே சொல்றா, இவ கொஞ்சம் வளர்ந்துருந்து கொஞ்சம்
என் அக்கா மகளை சொல்றேன்னா
உன்னைய பொழந்து முடிய பொழந்து இவ பாடுங்க அவரும் அவர் தாக்கோடி இருக்க அவனை மண்டியா பொழந்து விடுவேன்.
என் மாமா மகளை மயிலே மயிலே
அந்த மயில நான் கேட்க லூசு முட்டை.
மச்சானுக்கு அல பயிடு ஒயிலே ஒயிலே.
டேய் தாளக்காரா ரொம்ப அடி வாங்கிடுவிடா, ஓடி போயிடு. இந்த முதல்ல ஒரு ஆம்பளை கிட்ட அழகம் பச கத்துக்க. ஒரு ஆம்பளை வந்துன்னா அவனுக்கு மதிப்பு கூட கத்துக்க. எவ்வளவு சவுடால் மாதிரி ஆடி நிக்க. இங்க பேசுறீங்க முதல்ல, எங்க பேசிக்கிட்டு இருக்கிறா?
ஆறா கோத்தா குண்டா மவன ஆறாடி முதல்ல ஏண்டா ஓ தின்னக மசுரு ஓ ஆளு நீயும் மூஞ்சி மோர கட்டையும் உனக்கு அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சோறு இருக்கா, வெக்க இருக்கா?
என்ன
ஆனா கொக்கா மண்டை ரோட்ல பொம்பளை பிள்ளை ஆடிக்கிட்டு இருக்கே பார்த்து வரணும் இல்லாம
தம்பி மணிவேலு, இந்த பாட்டு நல்லா இருக்குடா. சூடு இருக்கா, திறந்து இருக்கா, மேல இருக்கா, கீழே இருக்கா, நல்லா இருக்கு இந்த பாட்டு. எந்த படத்துல வர்ற பாட்டு அது? ஆமா இந்த வாரு நீ நினைச்சு வெள்ளை புண்டு தெருவுல தெரியுது.
ரோட்ல பார்த்து வரணும் இல்லாம ஒரு சௌகரியத்துக்கு வர்ற
ஏம்மா ஒரு ஆம்பளை கிட்ட அடக்கமா பேச கத்துக்கமா.
முத பொம்பளை மாதிரி அழகு ஒழுங்கா பேசுறீங்க முதல்ல.
பெண்கள்ட்ட அடக்கமா பண்ணணும், ஆம்பளைக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
இங்க வர்ற பொம்பளை இல்லாம ஆம்பளை கிடையாது,
யாருமா சொல்றது? பெண்களுக்கு சிறப்பா ஆண்களுக்கு சிறப்பா?
பெண்கள் தான் சிறப்பு.
பெண்களுக்கான சிறப்பு. நான் ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன்.
ஆமா என்னது?
இந்த கோயில திருவிழா வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா
இந்த திருவிழா அன்னதானம் போறாங்க. அந்த அன்னதானத்துல பெண்கள் நீங்க உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
சரி.
சாப்பிடும் போது விக்கல் வந்து செத்து போயிடுற. உனக்கு கவர்மெண்ட்ல இருந்து பணம் கொடுப்பாங்களா?
இல்ல.
இதே ஒரு தேவைக்கு போற, தேவையில போய் பெண்கள் நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
சரி.
சாப்பிடும் தொண்டையில எலுமிச்சுக்கு செத்து போயிடுற.
சரி.
உனக்கு கவர்மெண்ட்ல இருந்து பணம் கொடுப்பாங்களா?
இல்ல.
எங்களுக்கு ஆண்களுக்கு உண்டான சிறப்பு என்ன தெரியுமா?
என்னது?
கள்ளக்குறிச்சியில போய் கலாச்சாரத்தை குடிச்சு செத்து போன பத்து லட்சம் கொடுக்குறாங்க.
அப்ப ஓகே.
முடியுமா?
நாளைக்கு காலையில் ஒரு முக்கிய அறிவிப்பு.
ஆ என்னது?
நாளை மானாமதுரை காலை அறிவில் பத்து மணி அளவில் பல்ல பட்ட சாராயம் தரப்படும்.
ஆ ஆ ஆ
வரும் ஆண்கள் அனைவருக்கும் பத்தாயிரம் தரப்படும்.
எதுக்கு பத்தாயிரம்? பத்து லட்சம் மண்டியா பழக போறேன்.
சாலக்கு
ஏம்மா குடிக்கிறத கூட எங்க ஆம்பளை நல்லவங்கம்மா.
நிப்பாட்டியா முதல்ல, நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு முதல்ல இது சட்டமா?
ஆ ஆமா
என்ன பேரு ஆம்பளை ஆம்பளைன்ற?
ஆம்பளை என்னம்மா ஆம்பளை பொம்பளை
ஆம்பளை எங்க இருந்து வந்தீங்க முதல்ல? நீங்க ஆம்பளை எங்க இருந்து வந்தீங்க? ஏ பொம்பளை இல்லாம ஆம்பளைக்கு ஒண்ணுமே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கணும் முதல்ல.
என்னம்மா சொன்னீங்க?
ஆமா, பொம்பளை தான் எல்லாமே.
பொம்பளை இல்லாம யார் சொன்னது?
நல்லா கேட்க தம்பி, ஆக்குறது நாங்க தான், அழிக்கிறது நாங்க தான்.
ஆ ஆ ஓஹோ
ஒரு பொம்பளை மனசு வச்சா மட்டும்தான் அந்த ஆம்பளை தாய் நிமிர்ந்து நடக்க முடியும்.
ஆ ஓஹோ ஆ
அதே பொம்பளை மனசு வச்சா அந்த ஆம்பளை தர்ற மட்டும் போயிருவா.
யார் நீங்க?
தெரியுமில்ல?
ஏம்மா இவ்வளவு பேசிட்டு ஒரு சின்ன விஷயம் மட்டும் கேட்கிறேன்.
என்ன என்னது?
இங்க எவ்வளவு ஆண்கள் உட்காந்துருக்காங்க?
ஆமா,
ஆண்கள் வயசுக்கு வந்து எந்த ஊர்ல சடங்கு வச்சிருக்காங்களானே? சடங்கு வச்சிருக்காங்களா?
சடங்கு இல்ல இல்ல.
ஆம்பளை வயசுக்கு சடங்கு வச்சிருக்காங்களா? இல்ல. பொம்பளை நீங்க வயசுக்கு வந்தா நாங்க சடங்கு வைக்கிறோம்.
ஆ
உங்களை கஷ்டப்பட்டு நாங்க மாசமாக்குறோம். நீ புள்ள வைக்கிற, உனக்கு தான் வளகாப்பு போடுறாங்க. எங்களுக்கு யாராவது பித்தளை காப்பாத்த மாட்டாங்களா? இல்ல. இது கூட பிரச்சனை இல்லம்மா. உனக்கு புள்ள பார்த்தா அந்த கவர்மெண்ட் எவ்வளவு பணம் கொடுக்குது?
பத்தாயிரம்.
புள்ள பக்கிற உனக்கு இந்த கவர்மெண்ட் பத்தாயிரம் கொடுக்குது. அதுக்கு கஷ்டப்பட்டு மங்கு மங்குன்னு உழைக்கிற உங்களுக்கு இருநூறு ரூபாய் தண்ணி அடிக்க கொடுக்கப்படாது.
அதுக்கு நீ மாசமாகணும், காசு வாங்கணும்.
எதுக்கு மாசம் ஆகணும்? உன்னை கஷ்டம் இருமா, உன்னை கஷ்டப்பட்டு நீ மாசம் வாங்குற பத்தாயிரம் வாங்குறல்ல.
நிப்பாட்டியா முதல்ல, நிப்பாட்டியா முதல்ல.
ஆ
நானு பாத்துட்டு இருக்கேன், ஓர பேசிட்டு இருக்கேன் என்னமோ.
ஓ என்ன எதுக்கு?
இதுக்கு தான் சொன்னேன் பெண்கள்லாம் முன்னாடி வாங்கன்னு. இந்த ஆம்பளை திமுறை காமிக்கிறான் பாத்தியா?
ஆமா,
இவன் கொட்டை இன்னைக்கு நான் பிதுக்கல, நான் பொம்பளை கிடையாது.
என்ன மாங்கொட்டையா
அவ ஜெயிச்சுக்கு அதான்டா எட்டு, அவளுக்கு நெஞ்சு எட்டாது, என் மூதாண்டா எட்டும். அவ அதுக்கிட்ட அங்க டார்கெட் பேசிக்கிட்டு இருக்கா.
ஏய் நிப்பாட்டியா முதல்ல, நல்லா கேட்டுக்க.
என்னம்மா? ஆ என்ன எதுக்கு பேரு?
இதுக்கு பேர் என்ன?
மைக்கு, லீடு, ஸ்டாண்டு, ஒயரு, லீடு.
இதுக்கு பேர் என்ன? ஏய் இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? உண்மையான பேர் என்னண்ணே? காப்பர் வேறு தானே. இது எங்க போய் ஜாயிண்ட் ஆகுது?
ஆம்பளி பார்ல
ஆம்பளி பாறை ஓட்டுறது யாரு?
ஆம்பளை ஆம்பளை.
கேமரா வச்சிருக்கிறது யாரு? இப்ப ஹோட்டல்ல சாப்பிட்டோம்ல, அங்க தோசை இட்லி போடுறது யாரு?
ஆமா, ஆம்பளை ஆம்பளை
நீ கார் ஓட்டி வந்தது யாரு? இங்க நாடகம் பார்க்க முக்காசி பேர் யாரு இந்த பக்கம்?
ஆம்பளை.
இங்க இருக்கவங்களும் ஆம்பளை தானே.
ஆமா.
இந்த ஆம்பளை எல்லாமே பொம்பளை இல்லாம ஆம்பளை இல்ல.
ஆஹா.
நான் சொல்றேன், நீ என்ன சொல்ற?
யாருமா சொன்னது? ஆம்பளை நான் செய்ய போட்டேன், பொம்பளை நீயே வந்திருக்க.
இங்க பாரு,
எம்மா விதை போட்டாச்சா மரம் முளைக்கும், விதை போடாம மரம் முளைக்குமா?
முதல்ல நீ விதை போடுடா தம்பி. முத விதை போடுறதுக்கு முத காடு வேணுமே.
தம்பியா? யாரா தம்பி?
ஆமாடா வெண்ண நிப்பாட்டுறா வெண்ண முதல்ல.
வெண்ணையா?
வெண்ண மௌன வெண்ண, நீ வெண்ண கொப்ப வெண்ண கோத்தா வெண்ண சித்தப்ப வெண்ண பெரியப்ப வெண்ண பெண்ணை பிறந்த வெண்ண முன்ன வெண்ண கேன வெண்ண பேசுற வெண்ண.
ஒரு மக்கள் இவங்களுக்கு என்ன காத்து கேட்கிறா பாத்திரா? வெண்ணங்கிறாடா. ஏய், நான் நான் வெண்ணி எடுத்து முடியுமா?
என்னன்னே பண்றது? அது ரெவிடி.
மோள ஒரு ஆம்பளை கிட்ட மோள அடக்கமா பிடிச்ச கத்துக்க.
ஏ இந்த ஆம்பளையில பெற்றது யாரு?
யாரு? வாம் பொம்பளைதான். உண்மையிலே சொல்றேம்மா,
இந்த ஆம்பளையெல்லாம் பெற்றது யாரு?
பொம்பளை.
அப்ப நாங்க தானே உயர்ந்தவங்க, நாங்க தானே மேல.
அந்த ஆம்பளைக்கு அந்த பொம்பளைக்கு புள்ள கொடுத்தது ஆம்பளை.
என்ன புள்ள கொடுத்தது எதுக்கு?
நாங்க நாங்க புள்ள கொடுக்காம உன்னால புள்ள வைக்க முடியுமா?
அந்த ஆம்பளை எங்க இருந்து வர்ற?
ஆம்பளை எங்க இருந்து வர்ற?
நீ பிள்ளை கொடுக்குன்னு சொல்ற பத்தியா?
ஆமா சரிம்மா, இவ்வளவு நீ பேசுறல, தெரியாம தான் கேக்குறேன்.
அந்த ஆம்பளை எங்க இருந்து வர்ற? ம் என்ன தெரிஞ்சுக்கிறது?
நீ புள்ள வைக்கிற, நீங்க பெரிய பெரிய ஆளு இல்லைன்னு சொல்லல.
ஆமா ஆமையா.
உன்னை கஷ்டப்பட்டு ஆம்பளை நாங்க மாசமாக்குறோம், நீ புள்ளைய வைக்கிற.
ம்
எங்க நீ ஒரு வாட்டி ஆம்பளை மாசமாக்கி புள்ள வந்து காட்டு.
நீ பாரு, நான் உன்னை மாசமாக்குறேன்.
படு மாசமாக்குறியா?
நீ சரியான ஆள், நீ பாரு, நான் உன்னை மாசமாக்குறேன். இப்ப மாசமா நான் உன்னை ஆக்கலனா நான் பொம்பளையே கிடையாது.
இப்ப நாடகம் வரும்போது பொம்பளை இறக்கி விடு முதல்ல.
பொம்பளைக்கு பொம்பளை
ஆள் மண்ணள்ளி உள்ள ஓடுற போறான். ஏம்மா நீ மாசமாக தான் நீ லூசு முண்டை என்னைய மாசமாக முடியாது.
நீ பரிய நான் மாசமாக்குறேன்.
அது என்னதுன்னு
ஆத்தாடி பாவாடே காத்தாடே நெஞ்சு கூத்தாடே குளிக்கல ரோசா நாத்து.
எங்க எங்கடா எத்தனை நாத்து?
டவுசர் போடாம முட்டை பையன் வந்திருக்கியா பாடுறா.
ஐயோ இந்தாம்மா, நீ தப்பா நினைக்கிறியா?
அண்டா கபசம் அபா கபசம்
ஏம்மா இந்தாம்மா, நீ தப்பா நினைக்கிறமா?
சிறந்தடி சீசே.
ஏ சரவணா விளம்பரம் தம்பி. ஏம்மா இப்ப புதுசா என் தம்பி மணிகள்
சூப்பர்.
சரவணா ஸ்டோர்.
ஆஹ் என் தம்பி புதுசா டவுசர் போட்டு வரணும்னு வச்சுக்க, வேன் வரும்போது வேட்டி வந்து வருது.
சரி சரி.
அந்த டவுசர் புதுசா இருக்கு நீ கூட்டி கேட்ப, தம்பி இந்த டவுசர் எங்க வாங்கினா புதுசா இருக்குன்னு கேட்ப. ஆனா எனக்கு நீ அப்படி கேட்க முடியாது. இங்க வாரு ஊரு பேரு டவுசர் பேரு கடை போட்ட முதற்கொண்டு போட்டுருக்காங்க.
ஆமா
கிளை முதற்கொண்டு அங்கே இருக்க புடிச்சு ஆட்டிக்கலாம். கிளம்புற எங்கேயும் தேடி போக வேண்டியது இல்லை.
கண்டிப்பா.
ஏம்மா இவ்வளவு நீ பேசிக்கிட்டு என்ன
அப்ப ஒரு முக்கிய அறிவிப்பு, சரவணா ஸ்டோர் போறவங்க எல்லாம் இங்க வாங்க, நம்ம ஸ்ட்ரைட்டா.
எதுக்குள்ள எதுக்குள்ள உன்னை புலந்து இதுக்குள்ள கூட நான் போய் சேர்றதா? ஏம்மா இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கலம்மா, ஏன் தெரியுமா உன் பொம்பளை நான் அடக்கமா பேசிக்கிட்டு இருக்கேன்?
ஆமா, என்ன அடக்கம்?
குடிக்கிறத கூட எங்க ஆம்பளையில நல்லவங்கம்மா.
யாரு?
குடிக்கிறதுல
ஏண்டா குடிகார போல, ஏண்டா முட்டா போல, மூதை போல, ஏண்டா நீ குடிக்கிறதெல்லாம் பெருமை பீத்தல வேற.
இருமா இவ்வளவு பேசுறல்ல, குடிக்கிற நீ கெட்டவங்கறியா நல்லவங்கறியா?
ஆமா, ரொம்ப ரொம்ப மோசமான ஆள் நான் சொல்றேன்.
நீ சொல்ற, நான் சொல்றேன்.
என்ன?
நம்ம ஊர் தல்லாம்பட்டி மேடையில சொல்றேன், குடிக்கிறவன் கெட்டவன் கிடையாது.
ம், ஏன்
குடிக்கிறவன் என்னைக்குமே நல்லவனா தான் இருப்பேன்.
எப்படியா சொல்ற?
குடிக்கிறவன் கெட்டவன் கிடையாதுமா, குடிக்கிறவன் நல்லவன் தான். குடிக்காம அடுத்தவன் குடிய கெடுக்கிறான் பாத்தியா, அவன் தான் கெட்டவன்.
ஆமா.
குடிகார என்னைக்குமே நல்லவனா தான் இருப்பான். குடிப்பேன், அலப்பல் பண்ணுவான், போய் படுத்துருவேன். குடிக்காம அவன் குடி எப்படி இருக்கலாம், இவன் குடி எப்படி இருக்கலாம் தெரியாம பாத்தியா, அவன் தான் கெட்டவன். குடிகாரனு குழந்தை ஒண்ணுமா?
ஏய் அதெல்லாம் சரிதான், ஒரு வேளை நான் ஒத்துக்கிறேன்.
ஏன் தெரியுமா? என்ன
என்னதான் குடி குடிகாரம் இருந்தாலும் குடி குடியை கெடுக்கும்.
குடிச்சா நீர் கெடுக்கும்.
ஆனா குடி ஏய் ஆனா கெடுக்காட்டினாலும் ஒரு பேச்சு இருக்குதுங்க.
என்ன?
இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தவங்க கெடுத்து வாழ நினைச்சோம், நமக்கு சூத்து கொஞ்சம் கூட பெருக்காது.
அதான் தப்பு. உனக்கு இருக்காத காரணமே அதுதான். பல குடும்பத்தை கெடுத்து போறாங்க.
ஏன்னா வஞ்சகம் சூது இல்லாம இருந்தா தான் நம்ம நல்லா இருப்போம் எப்பயுமே.
ஆமா, இவ்வளவு நீ பேசு.
உண்மைக்கு எல்லாம் கை தட்டுங்க உண்மைக்கு. ஏன்னா ஒருத்தவங்களை கெடுத்து வாழக்கூடாது.
ஆமா,
அதாவது ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது.
கண்டிப்பா படக்கூடாது.
என்ன சொல்றீங்க?
இவ்வளவு நீங்க பேசுறீங்களம்மா, குடிகாரன குழந்தை ஒண்ணு நல்ல ஒரு பிறந்த குழந்தை எப்படி உடம்புல ஒட்டு துணி பெட்டில கிடக்கு, அதே மாதிரி ஒரு கட்டிங்க இன்னொரு கட்டிங்க சேர்த்து போட்டா இவ்வளவு பேசுறீங்கம்மா.
ஆமா, எப்படி மொட்டை குண்டியா கிடக்குதோ நீயும் மொட்டை குண்டியா கிடப்பங்கிறியா?
இந்த மாதிரி சின்ன பிள்ளையா நாங்க இருக்கும் போது எங்களை நீங்க குளிப்பாட்டி எல்லா இடத்துலயும் பவுடர் அடிச்சு விட்டு, இங்க கொஞ்சம் பவுடர் இங்க கொஞ்சம் பவுடர், கடைசியில இங்க கொஞ்சம் பவுடர் அடிச்சு விட்டுவிட்டு என் சுஞ்சு மணி பிடிச்ச சின்ன பிள்ளை கும்பிடுற. ஆமாவா இல்லையா? சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லா இடத்துலயும் பவுடர் அடிச்சு நீ கும்பிடுறீங்க. தண்ணியை போட்டு குப்பை கிடக்கும் போது ஒரு நாளைக்கு எங்களை எழுப்பியாந்து இருமா குளிப்பாட்டி கொஞ்சமா ஒரு கிலோ பவுடர் எடுத்து
வெள்ளக்க எடுத்து அடிப்பேன் நான்லாம்.
ஆமா கொஞ்சமா.
இங்க நான் அடிச்சு விட்டு என் சுண்ணி மணி பிடிச்ச ஒரு நாளைக்கு கொஞ்சம் பாரு. அடுத்த நாள் என் பங்காளி ஒயிட் ஷாப்புக்கு போவானா? போகவே மாட்டான். எப்படா நீ பிடிச்ச ஆட்டு அங்கேதான் உட்காந்துருப்பாங்க.
ஆமா
அதாவது ஈஸியா ஒரு சாதாரண ஒரு விஷயம் சொல்லிட்டீங்க நீங்க.
ஆ என்னது?
அதாவது நீங்க சொன்ன ஒரு வகையில அர்த்தம் புருஷா இருந்தாலும் புரிஞ்சாலும் வச்சாலும் குடி குடி நாங்க குடி குடியை கெடுக்கும்.
ஆமா. ஆ ஆமா.
அது ஏன்னா நீங்க ஆயிரம் நல்லது பண்ணாலும் உங்களை நம்பி வந்த மத்திய நாங்க எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து நீங்க தான் எல்லாமேன்னு உங்களை நம்பி நாங்க வர்றோமே.
குடிச்சா நீர் கடுக்கும். ஆமா. ஆமா. ஆ ஆ ஆமா.
மூணு முடிச்சுதான் போடுறீங்க, அஞ்சு ரூபா மஞ்ச கயிறு.
ஆ ஆமா.
அந்த கயிற்றுக்காக அங்க இங்க போகாம நாலு சோத்துக்குள்ள கட்டுப்பாடா வாழ்ற நாங்க தான் பெண்கள்.
நீங்க
ஏன்னா அப்படி இருந்து நீ என்னதான் குடிச்சு ரோட்ல அமனக்கட்டையா கிடந்தாலும் எங்க தலை கிறகம் நீ மூணு முடிச்சு போட்டதுனால உன்னைய வேட்டியை கட்டி ஓ குஜாமணியை மூடி அதை மூடி அங்கே
ஆ ஆ ஆ யார்?
குளிப்பாட்டி
தூக்கிட்டு வந்து நட்டமா உன்னைய உட்கார வச்சு
ஆ
வச்சு
என் தண்ணியை தூக்கி ஊத்தி அட ஓ மேலையா தண்ணிய
எதுல? ஆ
தண்ணிய
ஊத்தி குளிப்பாட்டி உன்னை அப்படியே வாயை தூக்கி கட்டில தூக்கி போட்டு உன்னை உள்ள கொண்டே போட்டு ஃபேனை போட்டு துணுமணியை மாத்தி.
ஆ பாறையில தூக்கியா? ஆ
ஏன் தெரியுமா? கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் புருஷையா.
உள்ளானாலும் ஏம்மா இவ்வளவு சொல்லிட்டு இருக்கல, இதெல்லாம் பண்ணது எப்ப தெரியுமா?
புருஷன்
எப்ப
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி புருஷன் தண்ணியை போட்டு குப்பை நடந்தா கூட்டி வந்து வீட்டுல குளிப்பாட்டி படுக்கப்பட்டதெல்லாம்.
அப்போ
இப்பெல்லாம் அப்படி கிடையாது. புருஷன் வீட்டுல தூங்கிக்கிட்டாலும் எழுப்புற லட்சணம் எப்படி தெரியுமா? எந்த நாள் லூசு பையல எதுக்கு வேலைக்கு போனா இப்படித்தான் புள்ள பொம்பளை எழுப்புறது.
ஆமா ஆமா.
இவ்வளவு ஏன் ஏம்மா?
சேச்ச நான்லாம் அப்படி சொல்லவே மாட்டேன். ஒரு ஒரு வீட்டுக்குள்ள போவானா என் புருஷன் தூங்கிட்டு இருப்பாரா?
ஆ ஆ ஆ
ஏண்டா
மரியாதை
என்ன ஆண்டி
ஏன் புருஷனை ஏண்டா முட்டா பயலே ஏன் புருஷனை
உங்க புருஷன் யார நீங்கிட்டு வா.
மாத்திய மைக்க பெரிய மிஸ்.
என்னடா
விளக்க மாதிரி பிஞ்சு வாயில பிஞ்சு ஏன் புருஷனை
யாரம்மா? இங்கிட்டு வா.
எத்தனை தடவையா மாத்துறது?
இவன் சைஸை பேசுறாதானே
சாஞ்சா குடுக்கி அப்படின்னு கேட்க மாட்டேன்.
இப்ப தாண்டா ரெண்டு பேரும் சரியா இருக்கு. அடியாப்பா இங்க பக்கத்துல வா. ஆனா இங்க பக்கத்துல வாமா.
என் புருஷனை
அருமை.
ஆ
அப்படியே கட்டி புடிச்சு
ரெண்டு ஒய்யா கரெக்டா இருக்கேன்.
இவன் கரெக்டா அது வாய்க்கு வருதுடா. எம்மா முகம் வாய்க்கு வருதுடா.
ஆமா.
எம்மா இவ்வளவு நீ பேசிக்கிட்டு இருக்கியே.
தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவள ரெண்டு பொண்ணுக்குள்ள சூச்சு மாறு சூச்சு மாறு.
யார் எந்த மாதிரியா சுச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிற? அம்மா இவ்வளவு நீ பேசிக்கிட்டு இருக்கியே.
ஐயோ.
நீ ஒரு தமிழ்நாடு பெண் தானே? தமிழ்நாடு பொம்பளை புள்ள தானே? உங்களை என்னடா வடநாட்டுல இருந்து வந்திருப்பாளா? எங்க அங்க வந்துட்டு இருக்க?
பொம்பளை பிள்ளைன்னு சொன்னீங்க, அதை யாருன்னு பார்த்தேன்.
பொண்ணே தாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
என்னடா?
ஆமா.
ஐயோ நானே.
ஆ நீங்க தான், நீங்க பொம்பளை புள்ள தானே? தமிழ்நாட்டு பெண் தானே நீ?
ஆமா
தமிழ்நாடு உள்ள எல்லா கலாச்சாரமும் உனக்கு தெரியுமா?
கண்டிப்பா.
எல்லாமே தெரியும். நீ வயசுக்கு வந்துட்டியா?
ம் அப்படின்னா
உனக்கே தெரியல.
ரொம்ப நடிச்சுன்னு வச்சுக்கோ, ரொம்ப அடி வாங்கிடுவேன்.
ஆமா,
வயசுக்கு வந்துட்டியா வரலையா?
இங்க வாங்களே, உங்க மேல சத்தியமா வரல.
நல்ல வேளை நெஞ்சில் அடிச்சா. அம்மா ஏன் தெரியுமா வயசுக்கு வந்துட்டான்னு கேட்கிறேன். வயசுக்கு வந்தா பெண்கள் என்னமா பண்ணுவாங்க?
என்ன பண்ணணும்? வீட்டுக்குள்ள படுத்து தூங்கணும்.
வயசுக்கு வந்தா வீட்டுக்குள்ள படுத்து தூங்கணும். வெள்ளக்க மாதிரி.
முதல்ல சாப்பாடு தான் முக்கியம். முதல்ல சாப்பிடணும், தூங்கணும், சாப்பிடணும், தூங்கணும், சாப்பிடணும், தூங்கணும்.
அப்படி ஒழுங்கா தூங்கி இருந்தா இங்க வந்து தொலைஞ்சிருப்பியா? ஏன் தெரியுமா அதை கேட்டுக்கிட்டு இருக்கேன்? வயசுக்கு வந்தா கொண்டி குச்சிகள் அடைப்பால பெண்களை.
குச்சி உள்ள விடுவாங்களா?
குச்சி விளையாட மாட்டேன் யூஸ் பண்ணிட்டேன். குச்சிகளை கொண்டி அடைப்பாங்க.
குச்சிக்குள்ள.
அடைச்ச உடனே மூணு பொருள் வெளியே போடுவாங்க.
ம்
பப்பூன் டான்ஸரை பாராட்டி ஏஎஸ்பி அரவிந்த் மச்சான் சங்கத்தின் சார்பாக சதீஷ் அவர்கள் சார்பாக மாமா, ஓ சதீஷ் மாமாவா, சதீஷ் மாமா சார்பாக நூத்தி ஒன்றை பப்பனுக்காகவும் டான்சராகவும் வழங்கியிருக்கார்கள். அன்பு மாமா அவர்களுக்கு நன்றி. உனக்கு மாமா தான் சொல்லிருமா?
ஜீரோ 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 பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். இப்பொழுது
அட்ரஸ் அட்ரஸ்
அட்ரஸ் இல்ல போன் நம்பர் கொடுத்து கொடுக்குற அப்பதான்.
அதான் அதான்.
என்னது காசு எனக்கு பாதி பொழந்துடைய பொழந்து.
ஐயா துண்டு கருப்பு வண்டி கருப்பு ஐயா கருப்பணசாமி ஐயா ஐயனாரே, யாய உண்டியல்ல காசை போடலையோ அவனு கை காலு விளங்காம போயிடணும்.
நான் பல கோயில சொல்லியிருக்கேன், நிலை எந்த கோயிலும் கேட்கல. அதை பத்தி நான் கவலைப்படல.
ஆமா
அம்மா இவ்வளவு சொல்லிக்கிட்டு ஒரு சின்ன விஷயம் ஒன்று கேட்கிறேன்.
அரவிந்த் மாமா எங்க இருக்காரு? சதீஷ் மாமா எங்க இருக்காரு?
ஏமா இப்போதைக்கு அப்படித்தான் அங்கே எங்கன்னு இருப்பாங்க.
ஆளை காணுமே.
இன்னும் சத்தியத்துல எல்லாம் விரைச்சு போயிடும். அம்மா இவ்வளவு பேசுறேன், சின்ன விஷயம் கேட்டல.
ஏஎஸ்பி அரவிந்த் மச்சானுக்கும் ஆஹா சங்கர் சங்கர் சதீஷ் மாமாவுக்கும் I love you மாமா.
ஓ ஓ சங்கரா ரைட்டா, ரெண்டு மூணு பேரும் தெருவுல போறாங்களா? நல்லா இருந்த பிள்ளைய கருத்து போறான். அம்மா இவ்வளவு பேசிட்டு இருக்கல, அந்த பெண்களை கொண்டு உள்ள அடைச்சோன்னா என்னென்ன பொருள் வெளியே போடுவாங்க வயசுக்கு வந்த உடனே?
விளக்கமாறு
ஒண்ணு,
ஒலக்க
ரெண்டு, அடுத்தது கருக்கருவா. மூணு பொருள் வெளியே போடுவாங்க.
சாம்ப
அது அப்புறம் போடுவாங்க கடைசியா. இந்த மூணு பொருள் எதுக்காக போடுறாங்க?
நிறைய களவாணி பயல் வர்றாங்க, அதனாலதான்.
அதெல்லாம் கிடையாது. ஏன் தெரியுமா அந்த உலக்க முதல்ல வெளியே போடுறாங்க? அந்த உலக்கையை தாண்டி தான் பெண்கள் நீங்க போகணும். அந்த உலக்கையை தாண்டி தான் வரணும். அந்த உலக்கையை பார்க்கும்போது நீ முடிவு பண்ணிடணும், நம்ம வயசுக்கு வந்துட்டோம், நம்மளுக்கு உலக்க ரெடி பண்ணிட்டாங்க, நம்மளுக்கு என்னைக்கு இருந்தாலும் உலக்கையில பாதிப்பு இருக்கு.
அப்படின்னு. ஆமா,
இல்ல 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 இல்ல, நான் வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாலு உலக்கைய நான் பார்த்திருக்கேன்.
உங்க அப்பன் தன்னானே
சாந்தி கையை குடுறா. உண்மையில சொல்ற, இந்த புள்ளைய ஆ தெரியுமா?
அதுவும் சின்ன உலக்க இல்ல, பெருசு.
நீ இப்படி நீ இப்படி சிரித்து போயிருக்கும் போதே பெருசா
ஆத்தாடி
ஒன்னு இத்த தண்டி.
நீ அப்படித்தான் பார்த்துருப்போம். சைஸ் எப்படி அப்படித்தான் தேட தோணும் உனக்கு. எப்படி பார்த்தாலும் அந்த சைஸா தான் தெரியும். தங்க கை குடுறா. உண்மையில சொல்லண்டா, உன்னை நான் பாராட்டுறேன் தெரியுமா?
ஏன் பாடுறீங்க நீ?
இப்படிலாம் முடிச்சுன்னா அருணாகரி புரு போய் எழுதுவோம். நானே சும்மா ரெண்டு நாள் வீட்டுல இருந்து சும்மா வந்திருக்கேன். வேற இருக்கும். ஏன் என்னடா பண்ண போறா?
ஆ
இதுதான் அப்பவே சொன்னேன்.
ஏறு ஏறு. ஆ ஆ
இதுல ஏறி நின்று என் வளர்த்து இன்னும் ஈக்குவல் பண்ண முடியல அவருக்கு. என்னம்மா வளர்ந்துட்டீங்களா?
வளர்ந்துட்டேன். ஹலோ ஹலோ ஹலோ,
நீ ஏன்டா இவ்வளவு சிரமப்படுற? யார் எந்த பைக்கில் பேசிக்கிட்டு இருக்கிற? அம்மா நீ வளர்ந்து பேசிக்க வாமா போது என்னை ரூட்டை மாத்திட்டு போயிட்டாடா கடைசியில. அம்மா உனக்கு யாரு சாக்கெட் வச்சு கொடுத்தது?
ஜாக்கெட்டா?
ஆ எந்த மாமா?
எங்க மாமா மணி மாமா.
மணி மாமா. மணி மாமா முகரை எப்படி வச்சிருக்கான் பத்தியா? உள் பக்கத்தை வச்சு வெளி பக்கத்தை உள்ள வச்சு வச்சிருக்கியான்.
வெளி ஜாக்கெட்டு மாமா மணி மாமா தைச்சாரு, உள்ள ஜாக்கெட்டு இந்த மாமா தைச்சாரு.
ஆகா ரெண்டு மணி ரெண்டு மணி சேர்ந்து மணி வேலை பார்த்துருக்காங்களா?
ரெண்டு மணி. ஆமா,
அம்மா இந்த சாக்கெட்டை போட்டிருக்காங்கம்மா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புது மாடல் நாங்க நடிச்சு வச்சிருக்கேன்.
எப்படி?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குமா?
அப்ப அப்படி அவுத்துட்டுமா?
ஏன் இப்ப முதல்ல மாடலை பாரு, லூசு மட்டும் எவக்கிறதுலே இருக்கடா.
ஆ மாடல காமிங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு புது மாடல் பாக்குறியா?
காமி காமி காமி.
அங்க இல்லம்மா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புது மாடல் பாக்குறியா?
பாக்குறேன் பாக்குறேன்.
இதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புது மாடல்.
ஏடா உரல் கல்லாட்டம்.
இங்க பாரு, இதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான புது மாடல்.
இது என்னது அது?
ஆ என்னன்னு தெரியலையா?
என்னையா அது?
ஆனா வேற ஒண்ணும் இல்லம்மா, போன மாசம் நாடகம் முடிச்சுட்டு வரும்போது அறந்தாங்கில போட்டு வித்துக்கிட்டு இருந்தாங்க.
சரி, என்னன்னு?
ரெண்டு சட்டி நூத்தம்பது ரூபா, ரெண்டு சட்டி நூத்தம்பது ரூபான்னு.
சரி,
நானும் போய் ரெண்டு சட்டி வாங்கினேன். நாடகத்துல போய் உட்காந்துக்கிட்டாரு.
கொப்பாங்கப்பா
குண்டி பக்கம் பரட்டு கிழிஞ்சு வச்சுடா. கிழிஞ்சு போன டவுசரை தூக்கி போட முடியுமா?
முடியாது.
உடனே போய் நான் மாத்திக்கிட்டேன்.
ஆ
நாங்க சட்டி கிழிஞ்சுனா அப்படின்னா போட்டுக்கிறோமே, நீங்க சட்டி கிழிஞ்சா என்ன பண்ணுவீங்க?
ஆ சீ,
சாந்தி நீ அம்மா வாயிட்ட இங்க வா. அட எங்க மாமா ஏன்டா கோபம்? இங்க வாட பார்க்கலாம்.
அதான் உள்ள
இங்க வா. இந்த புடி, இதுல பெரிய அதிசயமே அடங்கிறதா இந்த புடி.
இதுல பெரிய அரிசி அடங்கிருக்குது.
ஆமா இந்த புடிங்களே, இத புடிமா சொல்றேன்.
நான் அப்பவே சொன்னேன், ஒன்னும் சொல்லி குத்தம் இல்லையா?
என்ன? ஆ
என்னைய பெத்தார் பத்தி எங்க அப்பேன் அந்த முத உலக்கைய வச்சே கொல்லணும்.
ஆ அதுவும் இது இதுவும் உழைக்கிட்டு இருந்ததுதான் புடி.
பழைய காலத்துல காலையில சொல்லிடுறேன்.
ஆனா புடிமா நல்லா, என்னடா செக்க பாம்பு பிடிக்கிற மாதிரி பிடிக்கிற, நல்லா புடிமா. இங்க ஒரு புதத்தோட பிடிக்கிற மாதிரி பண்ணா ஓவர பண்ணி புடிமா முதல்ல.
இல்ல நான் பிடிப்பேன், பிடிச்ச டவுசர் உண்டா கிழிஞ்சு.
ஆ ஓகே, இப்படி பிடிக்க சொல்லல. இதுல பெரிய அதிசயமே அடங்கிருக்குடா. ஏன் தெரியுமா? இந்த பாக்கெட்ல செல்போன் வைக்கலாம், இதுல மணி பர்ஸ் வைக்கலாம், நடுவுல ஒரு ஓட்டை இருக்கிறது தெரியுமா?
சரி சரி, எதுக்கு?
இதுல வந்து சூச்சு ஒரு மிஷின் வெளியில வரும். ஆனா அது கூட பரவாயில்லம்மா. இது என்னன்னு தெரியுதா? இதான் வெளிநாட்டு மாடல். வெளிநாட்டுல பொம்பளை பிள்ளை அப்படித்தான் வரும். இதுல கொஞ்சம் துணி இருக்கும், இந்த இருக்கா, இதுல கொஞ்சம் துணி இருக்கும். அங்கே நடந்து ஒரு ஸ்டைல பாத்திருக்கியா?
எப்படி எப்படி?
சூப்பரா இருக்கும்டா. பாத்திருக்கியா இல்ல? அது வரைக்கும் பார்த்தது இல்லையா?
ஆஹா, பார்த்ததே இல்லை நான்.
இன்னைக்கு மாமாட்ட கத்துக்கடா.
எப்படி?
இங்க வார சொல்லி தரேன். இந்த முடிச்ச மாதிரி வேலை வர மாட்டேங்குது.
ம்
ஏன் முதல்ல நான் சொல்லித்தரேன் பாருப்ப, எப்படி சொல்லித்தரேன் மட்டும் பாருப்ப. இதுல புடி.
ஆ
நான் நடந்த ஒரு ஸ்டைல பாத்திருக்கியா? அங்க என்னடா என்ன செக்ஸ் போட போஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு கிடைச்சா? நீ பாத்தா முதல்ல. ஐயா எப்படி எல்லாத்துக்குமே மியூசிக் வச்சிருக்கியா நீ? இங்க வாமா. இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க? உன்னைய மண்டைய புலந்துருவேன். இவ வேற ஏதோ நோக்கு தெரியுமா? எந்திரிக்கிற தவளை குஞ்சு வச்சு வைக்கிற மாதிரி எந்திரி. பாவாடை வேணாம், ஓவாடை வேணாம். இந்த இடத்துல நீங்க முதல்ல என்ன வியாபாரம் பாக்குறீங்க எதுன்னு சொல்லுங்க.
ஆமா,
வழங்கலையா பார்க்கின்றேன். ஒரு முக்கிய அறிவிப்பு. இங்க பப்புனாக நடிக்கும் அருமை மச்சான், அருமை புருஷன், ஐயோ அவங்க பொண்டாட்டி புருஷன் சும்மா என் புருஷன் வண்டியில படுத்திருக்கேன், தீ போட்டு மீச்சு முடியும் காலைல.
மச்சான், புருஷனா? ஓஹோ, ஆமா
அதனால ஆடணுமா மாமா?
ஆ அம்மா
ஆடியாவாமா?
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருந்து முடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருந்து முடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா துண்டு போடுனே.
துண்டு ஓட்டாச்சு நிப்பாட்டு போதும். இங்க வாங்க. முதல்ல என்ன வியாபாரம் பண்றேன்னு சொன்னீங்க? என்ன வியாபாரம்?
பழைய பரம்.
பழைய வியாபாரம் பாக்குறீங்க.
ம், என்ன வரும்?
என் வியாபாரம் என்ன தெரியுமா? என் ஊர் கட்டுமாடி பக்கத்துல என் பழத்து பேர் தெரியுமா?
சரி,
கடல் பாறை.
நேத்து அங்கதான் போனோம்.
அதுதான் நான் சொல்றேன். பெட்டிக்கார வச்சுக்க என்ன பழம் தெரியுமா?
என்ன பழம்?
அது இருதல முனியே,
ஆ
அதான் அண்ணனுக்கு தெரியும், அண்ணனுக்கு தெரியும்.
ரெண்டு பக்கம் படம் எடுக்கும். எனக்கு தானே புலம்பு வச்சிருது. இதே மிருதங்க வச்சுக்க தெரியுமா?
அண்ணே அங்க வாங்கிக்கணும்.
அது கண்டம் கருவல்ல,
அதை
சரி.
போட்டா கண்ட கண்டமா வீங்கிரும்.
ம், என்னது?
ஆல்ரவுண்டுக்கார வச்சுக்க தெரியுமா? அது ஊது சுருட்டு.
அங்கிட்டு போற, அங்கிட்டு போற.
எங்கிட்டு அங்கிட்டு ஒரு பழம் வந்துச்சா?
சதீஷ் மச்சான்.
என் கூடயே கெடுக்க போறாங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. மலைக்கண் குழந்தைவேல் அன்பு மச்சான் சங்கன் நூத்தி ஒன்று சதீஷ் மாமா தூங்காமல் உடனே நாடகம் மேடைக்கு வா. உன்னை எந்த வழியில டோக்கன் சொல்றாங்க பத்தியா? கடைசியில என்னைய மாமா வைக்கிறாங்கடா கடைசியில. இருக்கட்டும். அன்பளிப்பை கௌரவப்படுத்திய அன்பு மாமா அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம் என்பதை அன்போடு சொல்லிக்கொண்டு இந்த நீங்கள் யாரும் பாக்குறீங்க? நாடி மாமக்காரங்க சேர்ந்து யாரும் மாமா?
ஆமா.
நான் ஏழு வயசுல இளநீ வித்தவர், பதினாறு வயசுல பார்த்து வளர்ந்தவர். நான் ஏழு வயசுல இளநீ வித்தவர், பதினாறு வயசுல பார்த்து வளர்ந்தவர். நான் இளநீ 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 ஆ செவ்வாழனி, இளநீ, ஆ செவ்வாழனி, அம்மா இளநீ, அப்பா இளநீ, ஆ இளநீ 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 இளநீ.
என்ன
நீங்க என்ன வியாபாரம் பாக்குறீங்க?
ஆமா.
நாடி யாரும் பாக்குறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரத்தை பார்ப்போமா?
ஆ ஆ.
புடிங்க.